Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு வைக்க போகிறேன். பூண்டில் வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறேன். ஸோ ரொம்ப நாள் ஆசை சாப்பிடணுன்னு, சாப்பிட விடலை. மாமா வந்ததுலேருந்து சாப்பிட விடலை. புளி சேர்க்கக்கூடாது, புளி சேர்க்கக்கூடாது, ப்ரெக்னென்ட் இருந்தாக்குள்ளேயும் இருக்கக்குள்ளேயும் வந்து புளியெல்லாம் சாப்பிடக்கூடாது. பீகாரை பொறுத்த வரையும் இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் புளி சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புளியே தொடவே விடலை. அதனால் அதிகமாக எனக்கு புளி குழம்பு சாப்பிட விடலை. மீன் குழம்புமே அதிகமாக வந்து புளி சேர்க்க விடாம தான் செஞ்சாங்க. அதுவும் அந்த புளி குழம்பெல்லாம் செஞ்சதை பார்த்தா மாமாவுக்கு கோவம் வரும், சேர்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் பாப்பா பிறந்த பிறகும் வந்து சுத்தமாக தக்காளி கூட என்னை சேர்த்துக்க விடலை. தக்காளி பழம்லாம் சேர்க்கக்கூடாது, நம்ம ஊரில் வந்து சிசேரியன் பண்ணால் தான் வந்து கஷ்டம்னா இங்கே நார்மல் ஆனாலுமே வந்து அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ளே வந்து நான் த எல்லாமே பயமுறுத்துவாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அப்படி தான் இருக்கணும், நீ வெறும் உருளைக்கிழங்கு மசியல் மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு இப்படின்னு சொல்லி என்னை என் ஓப்பில் ரொம்ப பயமுறுத்திட்டா. அதனால கடவுள்கிட்ட வேண்டினேன், ஐயோ நம்மளால் வாயெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, எப்படியாச்சும் நார்மல் டெலிவரி ஆகணும், அப்போ தான் வந்து நல்லா சாப்பிட முடியும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அப் அப்போயே அந்த பயம் இருந்துச்சு. சரி, நார்மல் டெலிவரி ஆன பிறகும் பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி சேர்க்கக்கூடாது, அதை சேர்க்கக்கூடாது, இதை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை வந்து இது பண்ணிட்டாங்க. சரி விடுங்க, அப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்மளை வந்து அப்படியே மாமியார் பார்த்தா திட்டும் தான், அவன் தெரியாமல் வந்து இப்போ பூண்டு குழம்பு சாப்பிட்லாம் சரிங்களா. ரொம்ப நாள் ஆசை பூண்டு குழம்பு வந்து சாப்பிடணுன்னு. நல்லா வந்து பூண்டு குழம்பு செஞ்சு சுட சுட சாதம் அப்பளம் வச்சு அப்படியே நொறுக்கி சாப்பிடணுன்னு ஆசை. அப்புறம் அது இல்லாமல் புளி குழம்புக்கும் கோதுமை தோசைக்கும் சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கோதுமை தோசை புளி குழம்பு. ஸோ இப்போ வந்து புளி குழம்பு வச்சுட்டு, சாரி பூண்டு குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து வந்து பூண்டு குழம்பும் கோதுமை தோசை சுட்டு சாப்பிட போகிறேன். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலைல தேவா வந்து ஸ்கூல் போயிட்டான். பிள்ளை பாவம், காலைல எழுந்தோடனே பாலும் நைட்டு வந்துடுச்சு, பாலும் வந்து பிஸ்கட் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு போகிறான். அவனுக்கு என்னால் வந்து ஏஞ்சி சமைச்சு கொடுக்க முடியல. அவனுக்கு ஆறரை ம ஏழு மணிக்கெல்லாம் வண்டி வந்துடுவான். அதனால் வந்து சமைச்சு கொடுத்துடலாம், எழுந்திரிச்சி சமைச்சு கொடுத்துருவேன், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் சாப்பிட மாட்டேங்கிறான். காலையிலேயே அவன் சாப்பிட மாட்டேங்கிறான். அப்புறம் அவன் செஞ்சு டிஃபன் டிஃபனில் எடுத்து வச்சு கொடுத்து விட்டாலும் அப்படியே திருப்பி தான் கொண்டுட்டு வரான், சாப்பிட மாட்டேங்கிறான். அவன் இங்கேயே வந்து பால் ஒரு கிளாஸ் குடிச்சிடுறான். அப்புறம் பிஸ்கட் சாப்பிட்றனால அவனுக்கு பசிக்கலை. அப்புறமா வீட்டுக்கு வந்தோன்னே சாப்பாடு விட்டுட்டோன்னா சாப்பிட்றான். அப்புறம் சாப்பாடு கொடுத்தோன்னா அவனா சாப்பிட்றான். அங்கே வந்து ஸ்கூலில் வந்து சாப்பிட மாட்டேங்கிறான். பிள்ளைங்களோட விளையாண்டு விளையாண்டுட்டு அங்கே வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து நிறைய தீனி கொண்டுட்டு வராங்களா, பிஸ்கட்டு பொரி இதெல்லாம் வந்து கொண்டுட்டு வராங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவன் சாப்பிடவே மாட்டான் மாட்டேங்கிறான். அதனால் நானும் எதுவும் சமைச்சு கொடுக்குறதில்ல. காலைல பிஸ்கட்டும் பாலும் கொடு சாப்பிட்றான். அப்புறம் போகக்குள்ளே வந்து டிஃபன் பா இது டிஃபன் பாக்ஸில் வந்து ரெண்டு பிஸ்கட் வச்சு கொடுப்பேன். அப்புறம் அடியில் வந்து பொரியும் எண்ணெய் கலந்து கொடுத்தோம்னா அதை சாப்பிட்ருவான். அப்புறம் பசங்கள்லாம் வந்து என்னென்ன சாப்பாடு கொண்டு வராங்க, சில பேர் வந்து பாயாசம் கொண்டு வர்றாங்க, அந்த பால்லேயே செஞ்ச சாமியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொண்டு வருவாங்க. அப்புறம் பொரி கொண்டு வராங்க, அவலு கொண்டுட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவன் சுத்தமாக சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால் வந்து என் மாமா சொன்னிச்சு, சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்காத, நீ எப்போதும் போல் சாப்பாடு செஞ்சு வை, அவன் வந்து பத்தரை மணிக்கெல்லாம் வருவான்னா வீட்டில் வந்து சாப்பிடட்டும், சாப்பிட்டுட்டு இந்த ஸ்கூல் போகட்டும் அப்படின்னு சொன்னிச்சு. ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும் இல்லையா? அதனால் நான் சமைக்கலை, சரிங்களா? இப்போ தான் சமைக்க போகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாளாக கழிச்சு பூண்டு குழம்பு சாப்பிட போகிறேன், சரிங்களா? எப்படி செய்கிறேன், எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன் பூண்டு குழம்பு. வாங்க பார்ப்போம், சரிங்களா? அடுப்பை கீழே கொண்டு வந்துட்டேன் பாருங்க. ஸோ அதனால் வந்து அங்கே மேலே வச்சு பாருங்க, மேலே வச்சு என்னால் எக்கி எக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல, சமைக்க முடியல. ஸோ கீழே இருந்தால் நல்லாயிருக்குமேனு கீழே கொண்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்க. பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு உரித்து கழுவி வச்சுருக்கேன் பூண்டு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்து ஒரு ஒரு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி பழமும் இல்லை, ஒரு பழம் தான் இருந்துச்சு, அதுவும் இதாக இருந்துச்சு, அதை தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வெந்தயம் தாளிக்க. ஸோ கடுகு எடுக்கணும், கடுகு எடுக்க மறந்துட்டேன், கடுகு எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மல்லித்தூள், இது மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து குழம்பு தூள் கொஞ்சம். இது வந்து பார்த்திங்கன்னா இது யாரும் சேர்க்க மாட்டாங்க அதிகமாக மிளகு. எனக்கு பிடிக்கும் மிளகு போட்டு குழம்பு வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மிளகு. இது பார்த்திங்கன்னா வெல்லம். ஸோ இதுதான் பாருங்க, இதுதான் வந்து தாளிக்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடுகு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து அப்பளம் பொரிச்சிக்க போகிறேன். அப்பளம் உடைக்கணும். வத்தை, அப்பளமும் கிடையாது, வத்தை. இந்த அட்டி வெயில் அடித்தா தான் வந்து வத்தை போட்டு வைக்கணும். வீட்டிலேயே வந்து வடகம் போடணும். இது குக்கிங் ஆயிலெலாம் எடுத்துருக்கேன். இந்த ஆயிலு என்கிட்ட வந்து நல்லெண்ணெய்லாம் இங்கே கிடையாது, நம்ம ஊரில் மாதிரியெல்லாம் இங்கே கிடையாது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. அதனால் இந்த எண்ணெய் எடுத்துருக்கேன். ஸோ அப்பளம் பொரிச்சுக்கோங்க. அது கூட வந்து புளி ஊற வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அப்பளம் பொரிச்சுக்குவோம். எண்ணெய் சூடாக இருக்குது. எனக்கு கலர் வத்தல் வந்து த தேவாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கலர் வத்தல் வாங்கி வந்திருக்கேன். இந்த வத்தல் இது வந்து கிலோ கால் கிலோ வந்து இருபது ரூபா, சரிங்களா? கால் கால் கிலோ எடுத்தோம்னா இருபது ரூபா. இதுதான் வாங்கி வந்திருக்கேன். இந்த ஊரில் வந்து இருபது ரூபா. இது வந்தோன்னா எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரும். இந்த வத்தல் வந்தால் ஒரு வாரத்துக்கு வரும். இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்னா ரெண்டு பேர் தானே, அதனால் எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. இந்த அப்பளத்தை பொரிச்சுப்போமா?
அப்பளம் பொரிச்சாச்சு. இப்போ தாளிச்சுக்குவோம். ஓகேங்களா? வந்து கடுகு உளுந்த பருப்புலாம் போட்டுக்கலாம். அது கூட வெந்தயம் வெந்தயம் அது கூட பூண்டு பூண்டு அது கூட மிளகு போட்டுக்கலாம். மிளகு மிளகு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இடித்து போடுங்க, நல்லாயிருக்கும். சில பேர் முழுசாக போடுவாங்க. எனக்கு முழுசாக போட்டால் அதோட டேஸ்ட் எனக்கு தெரியல, அதை வந்து நான் இடித்து போட்டிருக்கேன். இது கூட வந்து வெங்காயம். மாமியார் வெங்காயம் கட் பண்ண உள்ளே பார்த்துட்டு, ஐயோ இவ்வளோ வெங்காயமா, வெங்காயம்லாம் திங்காத, வெங்காயம்லாம் தின்னோம்னா வந்து ஏற்கனவே குழந்தை இருந்த வயிறா வயிறு வந்து இன்னும் புண்ணு வர மாதிரி இருக்கும். ஆறுன புண்ணையும் வந்து இன்னும் அதிகப்படுத்திடும். அதனால வந்து வெங்காயம் அதிகமாக சாப்பிடாது, பூண்டு அதிகமாக சாப்பிடு, வெங்காயம் சாப்பிடாத, இந்த வெங்காயம்லாம் இவ்வளோ சேர்க்காத, கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணு சொல்லிட்டு திட்டிட்டு போனுச்சு அவங்க. திட்டிட்டு போனுச்சு. இன்னும் புளியை பார்க்கவே இல்லை. அது வரத்தோட சமைச்சிருவோம். அவங்க சாப்பிட்டு இருக்காங்க, அவங்க வரத்தோட சமைச்சிருவோம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுருவோம். ஐயோ வெல்லத்தையும் போட்டேனே, தக்காளி நினச்சி வெல்லத்தையும் போட்டேன். தக்காளி நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுருவேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலர் பண்ணியாச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் சாரி மல்லித்தூள் மிளகாய்த்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுருவேன். இப்போ நல்லா வதங்கிட்டு இதில் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், புளி ஊற்றிக்குவோம். பார்த்துட்டு அப்புறம் நான் ஊற்றிக்குவேன். போதும், ரொம்ப புளி சேர்க்கக்கூடாது, எனக்குமே பயமாக இருக்குது. நல்லா திக்காக கிரேவி மாதிரி ஆகிட்டா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஏன்னா வந்து தண்ணி சுண்டணும்ல, அதுக்காக. இப்படி இருக்குது. எங்கள் ஊரில் கருவேப்பிலை இல்லை, அதனால் கருவேப்பிலை போடலை. வந்து சிம்மில் இருந்து தான் மாற்றிக்குவோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா சுண்டி வருது. இப்போ வந்து வெல்லம் போட்டுக்குவோம். இப்போ கொஞ்சம் வந்து வெல்லம் ஊற்றிக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாம்.
ம் பொரியல் ஆ நிஸ்னி சாப். ம்
मानु बाबु नाम।
நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்து டேஸ்ட் பார்ப்போமா? அப்புறம் நீங்கள் தாண்டி ஒட்டி வந்துருக்கா பாருங்க. ம் இப்போ வந்து டேஸ்ட் பார்ப்போம் ஓகேங்களா? எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே இதாக இருக்கு. இஸ் ஐயோ, சத்தியமாக சொன்னா அந்த கல்யாணம் வத்த குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, கல்யாண வீட்டிலலாம் இருக்கும்ல புளி குழம்பு, ஐயோ அதே டேஸ்ட்ல இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, தக தகன்னு இல்லை, சூப்பராக இருக்கு. நான் வேற காரம் வந்து கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், காரம் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். ஏ சுப், காரம் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். இல்லை அப்படிலாம் இல்லை, அது மிளகு வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணிடுச்சு எல்லாத்தையும். அந்த மிளகுக்கும் மிளகோட டேஸ்ட்டு அப்படியே தெரியுது. மிளகாய்த்தூளோட மிளகுத்தூள் மிளகு காரம் வந்து அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் சரிங்களா? பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு வந்தேன். நல்லா லேட் ஆகிடுச்சு, ரொம்ப பசி வேறு, மணி ஆகிடுச்சு. ஓ சாதம் போட்டு வந்திருக்கேன். சாதம் அப்பளம் வச்சாச்சு. இப்போ வந்து குழம்பு எடுத்துவோம். பார்க்கவே எப்படி இருக்குது, தக தக தகன்னு இருக்கு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
जाना।
நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
আরে কিবা কছে সুগে টুলা ভেদ বাদলা বুঝিয়ে আর ই লিব নি পয়সা টেসা
அங்கே என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்க. அப்படியா அவ பொண்ணுக்கு வந்து முடி வெட்டுறான். ஸோ அதனால தான் அங்கே போடல, இங்கே உட்காந்து சாப்பிட்டுருக்கேன்.
पचास का क्या थे।
பாப்பாவுக்கு முடி வெட்டணும்.
धर थरन्डा धर मुई माइरो दे लिसु पुनिता भात खाते होते।
மஜா.
টক দিছি টমাটল, টমাটল দিছি তেঁতুল।
ம்
जेनी और बড় মা মাজা কল মোর বেটি উল্টে দেখেছে।
গুড় দিনু এক জরা গুড় করলাই মাজা
হচ্ছে না, হচ্ছে লাগবে।
এক জরা একটা কনিক
মোর বেটি ইচ্ছে করছে তো ভাই, ইচ্ছে করছে তো।
செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குங்கிறதுக்கு வந்து இந்த ஊரில் மஜா. ஹிந்தியில் வந்து போத் அச்சா.
একলো
அப்பளத்தோட வச்சு சாப்பிட
হিলিস না বেটি, হিলিস না, হিলিস না মা,
எத்தனை நாள் அதை செய்யாமல் விட்டுட்டேன்னு ஃபீல் பண்ணுறேன்.
হিলিস না গে বেটি, খুলে গেছে মা।
எப்படி இருக்கேன், எட்டு வருஷமாக சும்மாவே இருந்திருக்கேன். இப்போ தான் யூடியூப் ஆரம்பித்த பிறகு தான் தமிழ்நாடு ஸ்டே தமிழ்நாட்டில் என்னென்னலாம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் இப்போ வந்து செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே செஞ்சது கிடையாது அதிகமாக. ம்
বালটা হিলছে তো বিলেট লাগাই দিবি, থাপড় দিবি, মুখ ডর লাগেছে তাই নে।
হ্যাঁ হ্যাঁ দিদি ভালো ভালো, হ্যাঁ ভালো।
মাথার টাকলুর লাগিয়ে লাগিয়ে
இத்தனை நாளாக செஞ்சது கூட ஏதோ பேருக்கு கூட நல்லா இருக்குன்னு கூட சொல்லியிருக்கலாம். இது நிஜமாவே சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. தட்டு ஃபுல்லாக சோறு இருக்கா, இது கொஞ்சமாக இருக்குது. ஏன்னா சொல்கிறேன், நான் வந்து ஈரோட்டில் ஒர்க் பண்ணவங்கள தம் அதிகமாக தமிழ்நாடு சாப்பிட்டது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே அப்படி தான். எங்கள் வீட்லேயுமே சரி, கொஞ்சமாக தான் சாதம் சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு நொம்புன மாதிரி, அதுக்கப்புறம் சாப்பிட பிடிக்காது. ஏன்னா நம்ம ஊர் தீனியெல்லாம் அப்படி நிறையா தீனி சாப்பிட்றாங்களா, அதனால் வந்து டீ அதிகமாக குடிப்பாங்க, தீனி சாப்பிடுவாங்க, அதனால சாப்பிட பிடிக்காது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து டீ குடிக்க மாட்டோம், டீ குடிக்க மாட்டோம், தீனி திங்க மாட்டோம், வெறும் சோறு தான். சோறு சோறு சோறு, வேலை வேலை வேலை.
তো ঘুনি ঘুনি মাথা রইল আসছে।
அதனால் வந்து நிறையா சாதம் சாப்பிடுவோம்.
হয়ে গেল আরেকজন
நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஈரோட்டில் வேலைக்கு போனேன்னா, அப்போ வந்து அந்த ஈரோட்டில் வந்து என்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னா, புளி
কলা আউদে
নান লাগে জানলা তেমন একটা করে কাড়ে
சாதமும், புளி சாதத்துக்கு தக்கா சட்னி, தேங்காய் சட்னி, புளி த தக்காளி சாதத்துக்கு தேங்காய் சட்னி, அந்த மாதிரி சட்னி வச்சு கொடுத்தாங்களா. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது ஒரு மாதிரியா இருந்துச்சு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வயிறும் நொம்பலை, அது சாப்பிட பிடிக்காம வயிறும் நொம்பலை. அப்போ ஃபோன் பண்ணி அப்போ வந்து மாமாட்ட மாமாட்ட வந்து
ইস রে
একদি আসা যাচ্ছে নি পাঁচশো গোপ দেশি
லவ் பண்ணிட்டு இருந்தேன். மாமா நான் பேசிட்டு இருந்தோமா. அப்போ வந்து ஃபோன் பண்ணி அழுத மாதிரி சாப்பிட எனக்கு பிடிக்கல, வயிறு நொம்பலை அப்படின்னு
হিলছে দে
কলাতলে
வீட்லேயும் அழுதேன், மாமாட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லி அழுதேன். சுத்தமாக வயிறு நொம்பலை.
কলাতলে
அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆகிடுச்சி. ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் கல்யாணம் ஆகிடுச்சி, ரொம்ப வருஷம் கழிச்சு.
ফের হানা তোমার
அதுக்கப்புறம் உங்கள் இந்த ஊருக்கு வந்தேன். இந்த ஊர் சாப்பாடு சுத்தமாக பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது.
এবার কিছু বেটি
அப்படியே பஸ் பட்டினியாகவே இருப்பேன். மாமா வந்து பழம் வாங்கியாந்து கொடுக்கும். ஃபஸ்ட் டைம் வந்தவங்கள பழம் வாங்கியாந்து கொடுக்கும். உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிட்னா இங்கே ஒன்றும் இருக்காது, தக்காளி பழம் கூட இருக்காது. வெங்காயம் தக்காளி தக்காளி பழம், தேங்காய், புளி எதுவுமே இருக்காது. அப்புறம் உனக்கு பிடிச்சது சாப்பிடு, உனக்கு பிடிச்சது சாப்பிடுனா எப்படி சாப்பிட முடியும்? வெறும் கீரை அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னடா சாப்பிடணும்னு தோணும், வயிற்று ரொம்ப பசிக்கும். அப்போ நான் மாமாட்ட சொன்னேன், நான் ஈரோட்டில் இருந்துட்டு உனக்கிட்ட அழுதேன் தெரியுமா, வயிறு பசிக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன் தெரியுமா, அதே பசி இப்பயும் இருக்குப்பா, பசிக்குது எனக்கு அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அதுக்கு. அதுக்கப்புறம் இங்கேருந்து ரொம்ப தூரம் சைக்கிளில், அப்போ வந்து வண்டி கூட கிடையாது எங்கள்கிட்ட, செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் வச்சுருக்கோம்.
गिरी
இப்போ சைக்கிள்லேயே போயிட்டு பூரி வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சு எனக்கு. பூரி பிஸ்கட்டு அதெல்லாம் வந்து நிறையா வாங்கியாந்து கொடுத்துச்சு.
নিচে দে, নিচে দে।
இப்போலாம் இருக்காது, என்ன இருக்கோ அதெல்லாம் சாப்பிட கற்றுக்கோ, இப்படி இருந்தால் தான் இங்கெல்லாம் வாழ முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லுச்சு என்கிட்ட.
তুলিলা বঠাই দিনাই কামালাই
ஸோ அது ஞாபகம் வந்துடுச்சு. அப்போ அப்படி இருந்தேன். இப்போ வந்து நம்ம தமிழில் என்னெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றேன்னா அந்த வந்து தமிழ்நாடு ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு எனக்கு.
নিয়ে
அது சாப்பாட்டு ஞாபகம் இல்லாமல் போயிடுச்சு.
তুই হিলছিস না বেটি?
কত কলা খানতলে
এই ঘুরে মাথার কিবা লাগছে, তো পাকা মাথার দিমাগ খারাপ করা।
சூப்பராக இருக்கும். அதுவும் சுட சுட சுட்டானா சூப்பராக இருக்கும். இதோட வந்து
ইস
தோசையை ஊற்றி சாப்பிட்டு தான் சொல்கிறேன் சரிங்களா?
মুখ নিজেকে ডর লাগে চোখ দেখে।
அப்புறமா நிஜமாக சத்தியமாக சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்ட். எனக்கு தெரியாதுங்க இப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் தமிழ்நாட்டிலே சின்ன வயசுலேயே செஞ்சு சாப்பிட்ருப்பேன்.
উপর টল টল করছে না, এরে ফের নিয়ে লাগাচ্ছে মুখ ভালো।
দে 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 থাম থাম
তা হেসতে লাগে আছে রে
வெல்லம் போட்டு மிளகுக்கும்
বালডো
আদু আগুদিয়া
இங்கே வரையும் அப்படியே இனி எப்படி சொல்கிறது, சூப்பராக இருக்குது.
দুবারা মাথার লাগছে, মাথার লাগছে। এই না আয়না খান দেখিস নি মাথার মুখান।
சத்தியமாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க.
দরকার ছিল গুল্লা
தாமு மஜா கொச்ச ஆ
কত মজা কোদে হ্যাঁ হ্যাঁ দিতে যা হ্যাঁ কোদে হ্যাঁ কো ভাত খা ভাত ভাত খানা দে ফটো উঠাছে খা
தாமு மஜா கொச்சம்மா பாத்ல கா பாத் கா கா ஆம் করগা மஜா கொச்சம்மா மஜா கொச்சே
টাকলে হুম
டக்லேடோ
খা।
பாப்படு காவத்தனா நிஸ்னிதா மஜா வச்சா தேவா நல்லா இருக்கா? நல்லா இருக்காடி. ஜொல்கா ஜொல்கா ஜொல்கா. சரி சரி சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சாப்பிட்டேன். எப்படி சொல்கிறது, புளிக்குழம்புல புளிக்குழம்பு யாருக்கு தான் பிடிக்காது. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கல்யாண வீட்டிலலாம் கொடுப்பாங்கல்ல வத்தல் குழம்பு, அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you thank you for வாட்சிங்.